வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி வந்து ஒரு விற்பனை பதிவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து கவாத்து கருவி நம்ம சேல் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். இந்த கவாத்து கருவியை எப்படி நம்ம அனுப்புறதை வச்சு நீங்கள் எப்படி மேக் பண்ணணும் அப்படின்ற பற்றியான ஒரு வீடியோ தான். நம்ம அந்த கத்தி மட்டும் தான் அனுப்புகிறோம். கத்தி வந்து ஆயிரரூபா ப்ளஸ் ஒரு எழுபது ரூபா வந்து ரீ இது கொரியர் அமௌண்ட்டு ஆயிரத்தி எழுபது ரூபா அந்த கத்தி. இந்த கத்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி லென்த் இருக்கும். ரெண்டு அடியில் ஒன்றடி கத்தி, அரை அடி கைப்பிடி இருக்கும். இந்த கைப்பிடிக்குள்ளே நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு பைப்பு, அதாவது பைப்பு வந்து இது வந்து எஸ்எஸ். நம்ம போய் நம்ம செய்கிறது வந்து விநாயகா வெல்டிங்கு நம்ம செக்கானத்தில் இருக்குது, madurai மாவட்டம் செக்கானூரணியில் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு கஸ்டமருக்கு நம்ம செஞ்சதை ஒரு வீடியோ பதிவை நம்ம பண்ணியிருக்கேன். நம்ம லோக்கலுக்குள்ளேயே நம்ம ஆளு கேட்டார், ஒரு பதினஞ்சு அடி பைப்பு. பதினஞ்சு அடிக்கு மேலே போட்டோம்னா என்னென்னா வெயிட்டும் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கவாத்து பண்ணுறதும் சிரமமாக இருக்கும். நம்ம கொடுக்குற விசை வந்து மேலே போய் ஃபுல்லாக சேராது. அதனால் நம்ம பதினஞ்சு அடி பைப்புன்றது நம்மளுக்கு நார்மல். பதினஞ்சு ப்ளஸ் ஒரு நம்ம அஞ்சு இருபது அடி ஹைட்டுக்கு நம்ம கவாத்து பண்ணி விட்டுடலாம். இதில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில இதில் ஒரு ஹோல்ஸ் தான் இருக்குது. ஒரு ஹோல்ஸ்ன்றது போதுமானது. இந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு நட்டு போல்ட் இருக்கும். நட்டு போல்ட் ரெடி பண்ணி ஓட்டை போட்டு அதில் நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறோம்ன்றதை பாருங்கள். ட்ரில் பிட் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு அண்ணன். அந்த ப்ரூனிங் ஷாலில் ஓட்டை இருந்துச்சுல, ஹோல்ஸ் இருந்துச்சு, அந்த ஹோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ட்ரில் பிட்டில் நம்ம ஓட்டை போட போகிறோம். அந்த ஓட்டை போட்டுட்டு ஒரு போல்ட்டு நட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ ஹைட்டு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் ஆகுது. அதாவது அவங்க சொல்கிறாங்க வந்து டெலஸ்கோபிக் போல்னு சொல்லுவாங்க, அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த மாதிரி. அது வந்து எந்த அளவுக்கு உறுதித்தன்மை வாய்ந்ததுன்னு தெரியாது. ஆனால் இந்த பதினஞ்சு அடி பைப்புன்றது ரொம்பவே உறுதித்தன்மையோடு இருக்குது. எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு கேளுங்க, கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இரும்பு பைப்பில் போடலாம். இரும்பு பைப் இரும்பு பைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் அறுக்கா பண்ணால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் நம்ம எஸ்எஸ்ல வாங்கியிருக்கோம். எஸ்எஸ்லேயே நீ நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது எஸ்எஸ் தான். எஸ்எஸ் இல்லைனா அலுமினியம் பைப்பு. ஏன்னா எஸ்எஸ்னால் வளையாது, அலுமினியம் கூட கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொடுத்தோம்னா வளையும். இந்த பைப் பார்த்தீங்கன்னா நம்ம செக்கானூனியில் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா. போல்ட்டு நட்டு பத்து பத்து ரூபா இருபது ரூபா வந்துச்சு, ஐநூறுரூவா கணக்கு வந்துருச்சு. அண்ணன் போட்டு கொடுக்குறதுக்கு ஒரு நூறுரூவா வாங்குறாரு, அறநூறுரூவா கணக்காயிருது. இது ரெடி பண்ண அறநூறு ப்ளஸ் ஒரு ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எழுநூறுவாய்க்குள்ளே எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடறோம். ஆனால் வந்து நம்ம ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம்ன்றாங்க. நம்ம போய் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்டில் கேட்டாலுமே இதே ரேட்டு தான் நம்ம சொல்கிறாங்க. இந்த கத்தி மட்டும் தனியாக கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டால் கத்தி மட்டும் தனியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து வாங்கி நம்ம சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு கொரியர் சார்ஜு சேர்த்து அனுப்பி விடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். ரெண்டு போல்ட் நட்டு போட்டு ஏற்றுறாரு பாருங்க, அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஏன்னா நம்மளோட சஜஷன் பார்த்திங்கன்னா இருபத்தோரு அடி வரைக்கும் எந்த கிளையும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போங்க அப்படின்றத நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா ஏழு அடி ஏழு அடின்றப்ப மூணு கட்டையாக பிரிப்பாங்க. மூணு கட்டைன்றப்ப சதுரடி கணக்கு தான் நம்மளுக்கு ரேட்டு. அப்போ வந்து நம்ம தேக்கு மரத்தோட ரேட்டு எங்கேயோ போயிடும் இருபத்தோரு அடி வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம்னா. அதுக்கப்புறம் கொண்டு போகிறது ஏணி வச்சு நீங்கள் கவாத்து பண்ணி கொண்டு போகிறது அது உங்கள் விருப்பம். கிச்சன் இருக்குங்க, எவ்வளோ பெரிய கட்டைனா. அதுக்கப்புறம் என்னென்னா மூணு இன்ச்சு வரைக்கும் கவாத்து பண்ணலாம். அதாவது மேலே இருக்க கவாத்து வந்து மூணு இன்ச்சு வரைக்கும் கவாத்து பண்ணலாம். அதுக்கு மேலே நான் எதிர்பார்க்காதீங்க, மூணு இன்ச்சு சைஸ் இப்போ கவாத்து பண்ணிடலாம். ஏன்னா ஆறு இன்ச்சு கவாத்து பண்ணுமா அப்படின்னு கேட்காதீங்க. தோட்டத்துக்கு வந்தாச்சு, இதான் ஹைட்டுன்னு அப்படியே நிப்பாட்டி வச்சு பார்த்தாச்சு. இருபத்தோரு அடி நம்ம தோட்டம் வந்துங்க. எவ்வளோ பெருசாக விட்டுருக்கேன் பாருங்கள். இதில் கிளை வந்து வளர்ந்துருக்கு. நீ ஏணி போட்டு தான் இருக்கணும். இது பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நன்றி உறவுகளே.